இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இன்றைய நாள் நவம்பர் 19ஆம் தேதி 2025 புதன்கிழமை, விஸ்வாவசு வருடம் கார்த்திகை மாதம் 3ஆம் திருநாள். மேஷ ராசியில் மேஷ லக்னம் சார்ந்தவர்களுக்கு குருமார்களுடைய அனுகிரகம் கிடைக்கும். காதல் ஏற்படும். மனைவியுடைய ரொம்ப சந்தோஷமான விஷயங்களுக்கு நீங்கள் பங்களிக்கிறது. அதே மாதிரி வீட்டில் பெரியவங்களை பற்றியும் கணவனாக இருந்தால் மனைவி பற்றியும் ரொம்ப பெருமையாக பேசுறது, ஒரு மரியாதை கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இன்றைய நாள் நடக்கும். வியாபாரம் சிறந்து வழங்கக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிக முக்கியமாக மகேஸ்வரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். ரிஷப ராசியில் ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அட்வொகேட்ஸாக இருக்கிறவங்க, ஆடிட்டிங் ப்ரொஃபஷனில் இருக்கிறவங்க, அதே மாதிரி ஃபினான்ஷியல் பேஸ்ட் எந்த ஒரு செக்மெண்ட்டில் இருந்தாலும் இன்றைய நாள் ரொம்ப நல்லாயிருக்கும். உணவுத்துறைகளில் இருக்கக்கூடியவங்களுக்கு இன்றைய நாள் பெரிய ஒரு அவார்டு கிடைக்கும். அமோகமான நாளாக இருக்கப்படுது. வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே இன்றைய நாள் ஒரு சந்தோஷமான விஷயம் நடக்கப்படுது. வீட்டில் கணவன் மனைவி கூட கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்டிங் மட்டும் இடிக்கிற மாதிரி இருக்குது, அதை மட்டும் பார்த்துங்க. மற்றபடி எல்லாமே நல்லா இருக்கக்கூடிய வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அம்புஜவல்லி தாயார் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் பிங்க் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பஞ்சமஸ்தானம் அற்புதமாக உட்காந்துருக்கு. பஞ்சமஸ்தானம் நல்லா இருக்குன்னாவே பஞ்சமஸ்தானாதிபதி பஞ்சமஸ்தானத்தில் உட்காந்துருக்கு, சந்திரனோட சேர்ந்து இருக்கிறதுங்க பேசிக்கலாக சினிமா துறைகளில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஏற்றம். வீட்டில் நிறைய பேர் வெளியூர் போகிறது, சந்தோஷமான இடங்களுக்கு போகிறது, சௌக்கியமான விஷயங்களை வீட்டுக்கு வாங்குறது, இதெல்லாம் பண்ணுவீங்க. மிதுனத்தில் பிறந்த பல பேருக்கு நன்மைகள் மிக அதிகமாக இருக்கும். பல டென்ஷன்ஸ் வந்து குறையும். தேவையில்லாத மனக்கவலை, தேவையில்லாத டென்ஷன், ப்ரெஷர் இதெல்லாம் கிளியர் ஆகும். நம்ம என்ன ஓடுமோ, நமக்கு என்ன வேணுமோ எல்லாமே நடக்கக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டத்தில் நீங்கள் இருக்கீங்கன்னு சொல்லலாம். அதுலேயும் மிக முக்கியமாக பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு பெண்களால் ஆதாயங்கள் மிக அதிகம். வீட்டில் அம்மா மூலியமாக, அக்கா மூலியமாக, மனைவி மூலியமாக அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பாசிட்டிவாக நடக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் தனலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் பிங்க் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நாலாம் அதிபதி நாலாம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறது, சந்திரனோட சேர்ந்து இருக்கிறது, ராசி லக்னத்திலே குரு வக்கரமாக இருக்கிறதுங்கிறது விட்டு போன இடம், விட்டு போன நிலம் இதெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு பிராப்தம் கண்டிப்பாக உண்டு. நிறைய பேருக்கு வீடு மாற்றுறது, இல்லைன்னா இருக்கிற ஆஃபீஸில் சின்ன சின்ன மாற்றங்கள் இதெல்லாம் நீங்கள் நிறைய நாள் பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பெண்களுக்கு லாபம் அதிகம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிருத்யுஞ்சயன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் ப்ளூ நிறம்.
சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு குருவுடைய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்வது மனசில் நிறைய கிளாரிட்டியை கொடுக்கும். மனசில் நிறைய விஷயங்கள் நுணுக்கங்களை வந்து கற்றுக்கொள்ள வைக்கும். அக்கௌண்ட்ஸ்லாம் பிஸ்தாக இருப்பீங்க. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் மக்கள் சம்மந்தப்பட்ட கனெக்டிவிட்டி, 10 பேருக்கு உதவுறதுங்கிற மாதிரி வெரி பாசிட்டிவ், எக்ஸ்ட்ரீம்லி பாசிட்டிவ் நேச்சரில் இருப்பீங்க. டென்ஷனே இல்லை. நீங்கள் ஒரு விஷயத்தை ஆரம்பிச்சிங்கன்னா அதை ஜெயிக்காமல் இருக்குமா? அந்த அளவுக்கு இந்த நாள் வெற்றியை கொடுக்கப்படுது. சகோதர சகோதரிகள் மூலியமாக நிறையா நல்ல விஷயங்கள் மட்டும் நடக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் வாசுதேவன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நல்ல பணம் வரும். இந்த நாள் நல்ல பணம் வரும். சுப செலவுகள் அதிகமாக இருக்கும். இன்ஃபேக்ட் வீட்டுக்காக, மக்களுக்காக, உங்களுடைய பார்ட்னருக்காக, உங்களுடைய வாடிக்கையாளர்களுக்காக நிறைய செலவுகள், சுப செலவுகள் செய்யக்கூடிய அற்புதமான நாள். ஒரு விஷயத்தை ஆரம்பிச்சிங்கன்னா கண்டிப்பாக ஜெயிப்பீங்க, அதில் டவுட்டே கிடையாது. எதுலேயுமே நீங்கள் தனியாக நின்று ஜெயிக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராமநாத சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். துலா ராசியில் துலா லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நம்பிக்கையாக பல காரியங்களை முடிக்கிறது, எடுத்த காரியங்களில் பெரிய வெற்றியை கொடுக்கறது, புது விஷயங்கள் எடுக்கும்போது கண்டிப்பாக நல்ல மாற்றத்தையும் சந்தோஷத்தையும் கொடுக்கறதுங்கிற மாதிரி ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நாட்களில் ஒரு விஷயத்தை நம்ம ஆரம்பித்தோன்னா எல்லாமே நம்ம கரெக்டாக முடிக்கிற மாதிரியே வரும். பயமே இல்லை. இது முடிக்கணும்னா முடிக்கணும், இது ஆகணும்னா ஆகணும், அந்த மாதிரி தான் எல்லாமே நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அமோகமான நாள். இன்றைய நாள் நீங்கள் கிளாரிட்டியுடன் செயல்பட்டால் போதும், ஒரு பெரிய நிம்மதியும் நல்ல சந்தோஷத்தையும் பார்க்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி நாராயணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இடமாற்றம், தொழில் மாற்றம், வீடு மாற்றம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கண்டிப்பாக நடக்கும். தேவையே இல்லாத செலவுகளும், இன்ஃபேக்ட் அதை நான் சொன்னால் சுப செலவுகள்னு சொல்லலாம், அதை நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஜலதோஷம் நிறைய பேருக்கு பிடிக்கும், அதை மட்டும் பார்த்துங்க. சில பேருக்கு லைட்டாக தலைவலி, ஒத்த தலைவலி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கவனம் தேவை. ஆனால் என்னதான் சொன்னாலும் உங்களுக்கு லக்கு லக்கு தான், அதில் வந்து வேறு வாய்ப்பே கிடையாது. ஹீரோ நீங்கள் தான். அந்தளவுக்கு நிறைய ஏற்றங்கள், பொன்னான விஷயங்கள் எல்லாமே நடக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ரமண மகரிஷியை வழிபாடு செய்வது ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் கிரே நிறம். தனுசு ராசியில் தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லாபஸ்தானத்தில் சந்திரன் குரு நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்வது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். எப்படி லாபஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கக்கூடிய நட்சத்திரமே ஆக்டிவேட் இருக்கு. ஆனால் பொதுவாகவே நிறைய பேருக்கு அவார்ட்ஸ், ரிவார்ட்ஸ், ரெக்கக்னிஷன், அதே மாதிரி ஆஃபீஸில் பெரிய ஒரு சந்தோஷமான விஷயம், கொடுக்கற வாங்குறதுலாம் பெரிய ஒரு ஏற்றம், நினச்சதான் போதும் அதை ஜெயிச்சிரும். அந்தளவுக்கு நிறைய ஏற்றங்களும் சந்தோஷங்களும் பார்க்கக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டத்தில் இருக்கீங்க.
நீங்கள் ஒரு விஷயம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா போதும், அது நடந்துடும். அவ்வளோதான். நம்ம நினச்சா அது போதும், நடந்துடும். அந்தளவுக்கு நல்ல மாற்றங்களும் பெரிய ஏற்றங்களும் காணக்கூடிய அற்புதமான நாள். நினச்ச எல்லா காரியங்களும் பெரிய ஒரு சந்தோஷத்தை காணக்கூடிய ஒரு காலகட்டத்தில் உட்காந்துருக்கீங்க. நீங்கள் நினச்சிங்கன்னா போதும், ஜெயிச்சிடும். அந்தளவுக்கு அதாவது திருப்தியாக இருக்கக்கூடிய நாள்னு சொல்லலாம். சரஸ்வதி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் வெள்ளை நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு 10ஆம் இடம் வலுவாக இருக்கிறது. 10ஆம் இடம் தொழிற்சாலை. தொழிற்சாலைகள் வேலை செய்யக்கூடிய யாராக இருந்தாலும் சரி, நிறைய பேருக்கு இடமாற்றம் கொடுக்கும். நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா மெயினாக அதுவும் கலைத்துறைகளில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு பெரிய ஏற்றம், பெரிய ஆடம்பரமான சக்ஸஸ், திடீர் வாய்ப்புகள் எல்லாமே தேடி வரும். பெண்களுக்கு மிகப்பெரிய லாபங்கள் கொட்டக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பார்வதி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். கும்பராசி அது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பாக்யஸ்தானம் அருமையாக இருக்குது. பாக்யஸ்தானம் நல்லா இருந்ததுன்னா உங்களுக்கு எதுவுமே டென்ஷனே கிடையாது. ஆட்டோமேட்டிக்காக வந்து எல்லா விஷயத்தையும் மேலே கொண்டு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. எதுவாக இருந்தால் நம்மளால் செய்ய முடியுங்கிற ஒரு தன்மை வந்து பொதுவாகவே அதிகமாக இருக்கும். ஒரு விஷயத்த நினைக்கிறீங்கன்னா அது கண்டிப்பாக ஜெயிச்சிடும். எந்த கவலையும் இல்லை, எந்த டென்ஷனும் இல்லை. பல நல்ல காரியங்களும் சுபகாரியங்களும் நடக்கக்கூடிய அற்புதமான நாளாக இந்த நாள் இருக்கப்படுறது. ஒரே விஷயந்தான், நீங்கள் இதை பண்ணணும்னு நினச்சிட்டிங்கன்னா பண்ணிடணும். ரொம்ப திங்க் பண்ணக்கூடாது. அதை மட்டும் நீங்கள் பார்த்துங்க. மற்றபடி பெரிய பாதிப்புகள் ஒன்றும் கிடையாது. எல்லாமே நல்லபடியாக நடக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிருத்யுஞ்சயன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நம்பிக்கையாக பல விஷயங்களை முடிப்பது. இவ்வளவு நாள் தட்டி போயிட்டு இருந்த காரியம்லாம் இந்த நாள் நடக்கும். எதிர்பாராத அதிர்ஷ்டம், எதிர்பாராத நன்மைகள். சரி, காலபுருஷனுக்கு அது 7ஆம் வீடாக இருக்கனால சந்திராஷ்டமம் பெருசாக வேலை செய்யாது. ஏன்னா எதிர்பாராது நடக்கக்கூடிய விஷயங்கள் நமக்கு சாதகமாக முடியும். அதுதான் இந்த நாள் மீட்டிங்ஸு, திடீர் மீட்டிங், திடீர்னு வந்து எல்லாம் சேர்றது, பேசுறது, இந்த மாதிரி விஷயங்கள்ல உங்களுக்கு ஒரு முக்கியமான நியூஸ் தெரியும். அது உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு சக்ஸஸ் இருக்கும். ஸோ நீங்கள் என்ன ஒரு விஷயத்தை மனசில் நினச்சிங்கன்னா போதும், ஜெயிச்சிருவீங்க. அமோகமான ஒரு நாளாக இந்த நாள் இருக்கப்படுறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிருத்யுஞ்சயன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.